முதிர்கன்னி மெகா மெகா தொடர். மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கு தான் எனக்கு உற்சாகத்தையும் தன்னம்பிக்கை கொடுக்கும். எத்தனை பேருக்கு இந்த தொடர்கதை ரொம்ப பிடிக்கும்? மறக்காம லைக் பண்ணி காட்டுங்க.
ஏ மீனாக்குட்டி, மீனாக்குட்டி, அந்த மஞ்சள் தண்ணி கொண்டுட்டு வா. தமிழக்கா, மஞ்சள் தண்ணி எங்க? ஆனந்தி ரோகிணியும் தண்ணியில மஞ்சள் போட்டு கலக்கிட்டு இருக்காளுவ. ஆதிராவ வேப்பில பறிச்சுட்டு வர சொன்னேன், இன்னும் பறிச்சுட்டு வரா. அவளுக்கு முத வேப்பில வேலை என்னன்னு தெரிஞ்சிருக்காது. அவளை ஏன் நீ பறிக்க சொன்ன? அதெல்லாம் எனக்கு தெரியும் தானே போனா. ஐயோ ஐயோ, நேரம் ஆகுது, தண்ணி ஊத்தணும் பிள்ளைக்கு. ஏக்கா, நீங்க எல்லாத்தையும் எடுத்து வைங்க. குமாருக்கு நான் சட்டை எடுத்து வைக்காம வந்துட்டேன். நீ எடுத்து கொடுத்துட்டு ஓடி வந்துருதானே. திணறிட்டு கிடப்பாவ. அத வெளியில தான் எடுத்து வச்சானே. நீ ஒரே மடிச்சு வைக்கங்க பேர்ல நல்லா பூட்டி சாவியை கொண்டு வந்துருந்தேன். பாவ குமார் அந்த பனிநோடையே லாந்திட்டு இருந்தாவ. ஏக்கா, 5 நிமிஷத்துல நான் போயிட்டு வந்துடுறேன்க்கா. குட்டுக்கா போற? ஆமா, அங்கதான் குளிக்க போறேன்ட்டு போனாவ. வாழைக்குலை வெட்ட போயிருந்தவல்ல, சட்டை பூரா அழுக்காயிட்டு போய் குளிச்சிட்டு வரேன்ட்டு போனாவ. சீக்கிரம் குமார வர சொல்லு. அதேதான் பிள்ளை மேல உசுரா இருப்பாவ, ஆசைப்படுவல்ல பாக்கிறதுக்கு. சீக்கிரம் வர சொல்லு. ஆ சரிங்கக்கா.
இருங்க, உங்களுக்கு விவஸ்தையே கிடையாது.
யார்கிட்ட திட்டிக்கிட்டு வர? வேற யாரு, மதன் அண்ணனா. நம்ம வீட்டுல விசேஷனாலே மதன் அண்ணனை கையிலே பிடிக்க முடியாது.
இவா ஒருத்தி நக்கல் பண்ணிக்கிட்டு.
பார்த்த பார்த்த.
ஐயோ, என் மானத்தை வாங்குதா வட்டி.
இன்னைக்கு வேலைய ஆரம்பிச்சிட்டாவளா?
உங்களுக்கு சிரிப்பா இருக்குமே.
நீ சொல்லதுக்கு முன்னாடியே மீனா வந்து சொல்லிட்டு போயிட்டாட்டி.
அதானே, அவ முழிச்சிட்டு வரும்போதே எனக்கு தெரியும். ஒண்ணு வேப்பிலை தானே பறிச்சுட்டு வர சொன்னேன்.
அவ ஆதிரா பறிக்க சொல்லியிருக்கா.
ஆதிரா பொண்ணு திரட்டுல உட்கார்ந்து இருந்தா.
ஆதிரா, ஐயோ, அவளை போய் நான் அனுப்புவேனா?
அவ தான் பொண்ணு திரைய பார்த்தா நவல மாட்டால.
பொண்ணுத்துல உட்கார்ந்திருக்கானா நடமாடுதானா?
இல்ல, முன்னாடிதான் உட்கார்ந்துருக்கான்.
சரிக்கா, நானே போய் வேப்பில பறிச்சுட்டு வரேன். இல்ல தெரியாம தான் கேக்க, இது குடும்பமான கேக்க? இல்ல தெரியாம தான் கேக்க.
உனக்கு என்ன டீ?
இங்க கேளு தமிழே, உன் கதை கேட்கறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. எடி மீனாக்குட்டி, போய் பிள்ளைய கூட்டிட்டு வா.
ஓட விட்டு அடிச்சிருவேன். ஒவ்வொரு லெட்டரும் ஓத்திரிய மாதிரி இல்லாம இரு. ஓரமா போய் இந்த விளையாட மாட்டி.
ஓரமா உட்கார்ந்து விளையாடணுமா? ஆமா, நான் பெத்ததாண்டி வயசுக்கு வந்திருக்கேன். அப்படியா? ஓ my God, கலாய்க்கிற அளவுல. அடி ஓரமா உட்கார்ந்து விளையாடி போட்டி. சரி, என்னமோ சொல்ல வந்திருக்கா கேப்போம். குட், தமிழ் தான் குட். சொல்லி தொலை, இல்ல நான் இங்க போக மாட்டேன். அதுக்குதான் நீ வர வர என்ன ரொம்ப இன்சல்ட் பண்ற தெரியுமா?
இல்லட்டை இவ அசிங்கமே படமாண்டா. சரி சரி சொல்லு, நேரம் ஆகுது டி.
சரி, இப்ப பாரு, தமிழ் இல்ல தமிழ் பையவுல என்ன பத்தி தான் போட்டு கொடுக்க வந்திருக்கு. அத்தே, தினேஷ் கிட்ட வேண்டாம் வேண்டான்னு. ஏடி, நீ போய் பிள்ளைய கூட்டிட்டு வாயே.
ஏடி நீ சொல்லிட்டே. ஆத்தி மீனா, நீனே கேளு மீனா குட்டி. என்னடி நான் பாட்டுக்கு நம்ம வீடு இல்ல அப்படிக்கா போய் இப்படிக்கா வந்துடலான்ட்டு தமிழ் ரூம் வழியா வந்தேன் பாத்துக்க. எதுக்கு அப்படிக்கா போயிட்டு இப்படிக்கா வந்த? சும்மாதான், ஒரே இடத்துல நின்னா போர் அடிக்கல. சரி சரி சரி, இங்க வேலை இல்ல பத்தியா? ஆமா ஆமா, போர் அடிக்கும். அதுக்கு அப்படிக்கா போயிட்டு இப்படிக்கா வந்துடலான்னு தமிழ் ரூம் வழியா வந்தேன் பாத்துக்க. ஏடி மீனா, உனக்கு பிடிச்ச பலாப்பழம்லாம் வாங்கி வச்சிருக்க, வாங்கிட்டு போய் தின்னுட்டு. Stop it.
Correct, Meena தான் குட். நீ சொல்லிட்டி.
என்ன பத்தி சொன்னா உன்னை பத்தி சொல்லுவா. வேணுமா உனக்கு?
அதான் பந்தல் புள்ள பரப்பிட்டு வந்துட்டாளே. ஆனா உன்னை பத்தி எனக்கு தெரியாது பத்துக்க, இம்மா அவ சொன்னாதான் தெரியும்.
சேமுதாமட்டி பையன் உனக்கு வீட்டுல ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான். ஐயோ நீ சொல்லிட்டு வாரே. சரி, தமிழ் இல்ல தமிழ்.
அட்டிய குளிச்சி, நான் கூட தினேஷ் தான் சேட்டை பண்ணாருன்னு நினைச்சேன்.
அது வந்து நீ சொல்லிட்டு. எம்மா எம்மா, என்ன பெத்த ராசா? எம்மா ஐஸ்கிரீம் வந்துட்டு உங்களை தான் கூட்ட சொன்னாங்க, அத வந்தேம்மா. அப்படியாடா, அன்னைக்கு வந்த ஐஸ்கிரீம் வண்டி தானே? அதேதான், அந்த ஐஸ்கிரீம் தான் வந்திருக்காரு, சீக்கிரம் வாங்கம்மா. டேய், அவன் நிப்பாட்டி விட்டு வந்திருக்கான்டா. அவர் அயன் அடிச்ச மாதிரி தான் இருக்கும். அடுத்த தெருவுக்கு போயிருவாரு. கவலை வேண்டாமா, ஐஸ்கிரீம் வண்டியா அரெஸ்ட் பண்ணியாச்சு. எஸ்மா, அன்பரசி கிஷோர் ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. சீக்கிரம் வாங்கம்மா, நீங்க வந்தாதான் வாங்க முடியும். அக்கா, இதுக்கப்புறம் இங்க எனக்கு என்ன வேலை? வர போறேன். ஏட்டி தமிழக்க பத்தி எதை சொல்ல வந்தியே? என்ன சொல்ல வந்தேன்? பாதவதி ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் மறந்துட்டா. போடி. உனக்கு வேணுமா? ஒண்ணு வேண்டாம். ஓகே. டேய் சீக்கிரம் வாடா. அப்பா தப்பிச்சிட்டா, போயிட்டா.
இங்க சொல்லியிருந்தா கூட நீ தப்பிச்சிருப்ப. இப்ப பந்தல் புள்ள சொல்லிட்டு வருவா, பாத்துக்கிட்டே இரு.
இவரையும் வச்சுக்கிட்டு. ஏக்கா, நான் குமாரவை பார்த்துட்டு வரேன். சரி சரி, போயிட்டா போயிட்டா.
ஐயோ மீனாக்குட்டி, அப்படியே குமார் வரும்போது கல்கண்ட வாங்கிட்டு சொல்லிடு, மறந்தே போச்சு. அண்ணாச்சி கல்லையும் கிடைக்கும்.
இல்லையக்கா, கிஷோர் வாங்கிட்டு வந்தானே.
அப்போ அவன் அவன் ரூம்ல தான் வச்சிருப்பான். அவ தேர்மலிட்ட கேள்வி எடுத்து தருவா.
ஆ சரிங்கக்கா.
சரி, நான் அந்த பூ மாலையெல்லாம் எடுத்து கொண்டு வைக்கேன். அந்த மஞ்சள் தண்ணி கொண்டு வந்துட்டாலோ என்ன?
தங்கராசு நிலாவும் வர வேண்டியிருக்குல்ல, வந்து தண்ணி ஊத்திர வேண்டியதான்.
போன் அடிச்சாலும் என்ன?
அவ பிரெக்னண்டா இருக்கால, கொஞ்சம் மெதுவா தான் வருவாவ.
சரிதான். சரி, நான் கிடக்க வேலையெல்லாம் பாக்கேன், இதை பாத்துக்க.
ம் சரி. வேற ஏதாவது குறையுதா என்ன? மாலை எடுத்து வைக்கணும். எடி சேலை. அக்கா, அவன் தங்கராசு வாங்கிட்டு வருவாப்ல அக்கா. எடி, அவன் பிளவுஸ் தைக்க சொல்லியிருந்தான், அங்க தச்சு வாங்கியாச்சே. இருங்க, தெருவுல ரூம்ல இருக்கும், எடுத்துட்டு வரேன். ஆ மறந்துடாத.
ஏம்மா
இல்ல ரெண்டு பேரும் எங்கல போனீங்க?
கிச சித்தப்பா கூட இருந்தோம்.
இல்ல அவன் எங்கல இருந்தான்?
இல்லம்மா, கிச சித்தப்பா கூட இருந்தோம்.
சித்தப்பா ரூம்ல இருந்தியே?
ஆமா, சித்தப்போட லேப்டாப்ப பாத்துட்டு இருந்தோம்.
சரி சரி. இல்ல என்ன சாப்பிடல என்ன?
அம்மா, அப்பா எங்கம்மா?
இல்ல பாட்டி கூப்பிட போறேன்ட்டு போனவ வீட்டுக்கு வந்துருப்பாவல, அப்பவே வந்துருப்பாவல.
அப்பா அப்ப வேற தேடிட்டு இருக்கோம், அப்பா காணவே இல்ல.
சரி பாப்பா எங்க?
அவ நம்ம வீட்டுல இருக்கலாம் எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு இருக்கலாம்.
சட்டை மட்டும் அழுக்காக்கிட்டானே வச்சுக்கோயே.
நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து துணியை தைக்கணும். இப்பமே Dress போட்டு விடாதீங்கன்னு சொன்னேன். ஆளுக்கு முன்னாடி போட்டு விட்டுருக்கேன் ரெண்டு பேரும் சேர்ந்து. அந்த ஃப்ராக் ஒண்ணு போட்டு விட்டுருக்காங்க அவளுக்கு.
பட்டு சட்டமா சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல குப்பை குளிமா வந்து நிப்பா பாரு.
சரிம்மா, வேற Dress போட்டுக்கலாம் அவளுக்கு.
காலையில மூணாவது Dress அவளுக்கு போட்டு விட்டுருக்கு. இல்ல அந்த பிள்ளை சாப்பிட்டுதா சாப்பிடல?
நான் ஊத்தி விட்டுட்டேம்மா.
இல்ல அந்த பிள்ளை தூங்கவே இல்ல. அவ தூங்க வைங்களே.
அம்மா அப்பா எங்கம்மா?
இல்ல ரூம்ல தானே இருப்பாவ.
ஏம்மா ஏம்மா, நாங்க கிரிக்கெட்ல
என்ன கிச சித்தப்பா என்ன சொன்னா?
சித்தப்பா சேர்த்து விடுறேன்னு சொல்லிட்டாங்கம்மா. அப்பா மட்டும் பெர்மிஷன் தரணும்.
அது நீங்க தான் பேசணும்.
அம்மா நீங்க சொன்ன அப்பா கேட்பாங்கம்மா.
சரில, ஃபங்க்ஷன் முடியட்டும். எனக்கு இங்க ஏகப்பட்ட வேலை இருக்கு. இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்க நேரம் இல்ல. போய் வேலையை பாருங்க போங்க.
அம்மா அம்மா,
சரிடா, அப்பா வரட்டும் கேக்குறேன்.
ஐ அப்பா வந்தாச்சு.
அல்ல ரெண்டு எங்களை பேந்தியா?
கிசு சித்தப்பா ரூம்ல தான் பாருந்தோம்.
அத்தை கூட்டு வந்துட்டீங்களா?
இப்பதான் கூட்டிட்டு வந்தேன். அம்மா அன்பரசி எங்க?
இங்கதான் எங்க சுத்திக்கிட்டு இருப்பா.
அம்மா அம்மா, ஒன்னும் இல்லப்பா.
என்னல?
ஏதோ கிரிக்கெட் டீம் இருக்கான், சேர்த்து விட சொல்றானுங்க.
இல்ல ஃபர்ஸ்ட் படிங்கல, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம்.
அப்பாப்பா ப்ளீஸுப்பா.
இல்ல படிங்கல, சொன்னா கேளுங்கள.
அவன் கிச சேர்த்து விடுறேன்னு சொன்னானா.
சரி, அவன் கூட்டு போறேன்னு இருக்கான், அப்ப விடு.
தேங்க்யூப்பா.
இல்ல பாக்கலாங்க.
இங்கதாப்பா நின்னா.
தமிழே பசிக்குது தமிழே.
டேய் சம்பவல்லி, ஃப்ரிட்ஜ்ல மாவு இருக்கா?
என்ன தினேசன் சாப்பிடல?
ஆமாடி.
சரி வர சொல்லி.
நீங்க போங்க, எனக்கு இங்க சின்ன வேலை இருக்கு.
சரி.
வாங்க வாங்க, இதுதான் சடங்குக்கு தண்ணி ஊத்துற இடமா. தண்ணி ஊத்துறதுக்கு என்னெல்லாம் தெரியுமா வைப்பாங்க? ஆப்பிள் பழம், ஆரஞ்சு பழம், திராட்சை பழம், பேத்தம்பழம், முறுக்கு, ஜிலேபி, லட்டு எல்லாம் வைப்பாங்க. எல்லாம் யாருக்கு தெரியுமா? அது யாருக்கு கொடுப்பாங்கடா? நமக்கு தான். ஆமா, அது எங்களுக்கு தான். எல்லாரும் பாத்துக்கிடுங்க. அப்புறம் ஆனந்தியத்தையும் ரோகிணியத்தையும் தண்ணில இவ்ளோ கான மஞ்சள் போட்டு கொர கொரன்னு கரைச்சிட்டு இருக்காங்க. எதுக்கு தெரியுமா? அக்காவுக்கு ஊத்துறதுக்கு. அதுக்கு பேர் தான் சடங்கு தண்ணி ஊத்துறது. இன்னும் நிறைய இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. என்ன வேலை பார்த்துட்டு இருக்கா பாத்தீங்களா?
அவ பாட்டுல விளையாண்டுட்டு போறா. இன்னைக்கு ஒரு நாள் இப்படி விளையாடுவா.
அன்பரசி.
என்னை மறைக்காதனே, எல்லாருக்கும் தெரியணும்ல. இன்னொன்னு வந்துட்டேனே. அதான் தமிழ் அம்மாவும் தினேஷ் அப்பாவும். தினேஷ் அப்பா,
என்னடா
நீங்க Dress வாங்கிட்டு வந்தீங்களா, அது எங்க
இருக்கு? போடும் போது போடலாம்.
இது கச கசன்னு வருதுப்பா.
இரு, இந்த பையனுக்கு நான் ட்ரெஸ் மாத்தி விட்டு வரேன். இது யாருமா போட்டு விட்டது?
மீனா.
அதானே பார்த்தேன். டேய் வாங்கடா.
அன்பரசி, நாங்க அப்பா கூட போறோம். டேய், நமக்கு இங்க நிறைய வேலை இருக்குடா. எம்மா.
என்ன மாமியாரே, இன்னும் தண்ணி ஊத்துறதுக்கு என்னெல்லாம் கொண்டுட்டு வருவாங்க? ஏன் எல்லாருக்கும் சொல்லணும்லாமா? அவங்களுக்குலாம் தெரியும், நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம். இல்லம்மா, நான் அதை சொல்லணும்.
யார்கிட்ட? ஏன் அம்மா கிட்ட.
ஐயோ இல்ல, முதல்ல தூங்க வைங்களே.
அவ நல்லா தூங்குனாலே இன்னைக்கு. பாப்பா அண்ணங்கிட்ட வரியா?
அத்தே, இதுக்கு மேல இங்க நின்னா தூங்க வச்சிருவாங்க. இதுக்கு மேல இங்க நின்னா டேஞ்சர்டா. வாங்க அன்பரசி, நான் தூங்குவேன் பாருங்க. பண்ற சேட்டைய பாரு.
அவ அப்படி இருக்குது, நல்லா இருக்கு பத்தியா?
ஏன்
இல்ல, நம்ம பார்த்தா புதுசா கல்யாணம் ஜோடி மாதிரி இருக்கும்ல.
உங்கள?
ஏ தருண், ஏடா மச மச நின்னுட்டு இருக்க? வாழை போய் எடுத்து வா. டேய், அப்படி வாழையில எடுத்துட்டு வந்துரு. டேய் கிஷோர், அங்க பந்தி நட்டுட்டு இருக்காங்க, வந்து பாரு.
என்ன? சரி சரி, நான் பாக்க, நீ டென்ஷன் எடுக்காத.
என்னங்க?
ஏ, நீ என்னங்க அங்க போ.
எங்க ஓய்வு இல்லாம வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
கவலைப்படுறல என்னம்மா?
இல்ல, ஓய்வு இல்லாம வேலை பார்த்துட்டு இருக்கீங்களே. பகல் ஃபுல்லா டூட்டி, நைட்டு ஃபுல்லா பொண்ணு மாமா பாத்தீங்க. சரியா தூங்கல, சாப்பிடல, அதான் மாமா கஷ்டமா இருக்கு.
அதான் என்ன பத்தி நீ இருக்கியா? என்ன பத்தி கவலைப்பட்டுட்டே இருந்திருக்கேன்னு.
கஷ்டமா இருக்கு மாமா. வேணா கொஞ்ச நேரம் தூங்குறீங்களா மாமா?
இங்க இவ்வளவு வேலை கிடக்கு தூங்க சொல்ற?
இருந்தாலும் சாப்பிடவா செஞ்சீங்களா மாமா?
அப்பப்ப ஏதாவது ஒண்ணு வயித்துல போயிட்டு தான் இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீ டென்ஷன் எடுக்காத, நீ சந்தோஷமா இரு.
எப்படி மாமா நீங்க உட்கார்ந்து நான் இன்னும் பார்க்கவே இல்லை.
சின்ன வயசுக்காரன் ஓடி ஆடி வந்தா ஒண்ணும் செய்யாது.
இருந்தாலும் கஷ்டமா இருக்கு மாமா.
ஏன்டி?
காலு வலிக்கும்ல மாமா.
அப்ப டியூட்டில பல் கணக்க நிப்பேன. அப்போ இந்த பாரு, நின்னு நின்னு கால்லாம் மரத்து போச்சு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
கஷ்டமா இருக்கு மாமா.
நீ அழுதாண்டி எனக்கு கஷ்டமா இருக்கு. சந்தோஷமா இரு.
என்ன மாமா? சரி, காஃபியாவது போட்டு கொண்டு தரட்டுமா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
மாமா.
சரி அப்போ ஒண்ணு கொடு. எல்லா செடியும் பறந்து போயிடும். இது வரைக்கும் நீ கொடுத்ததே இல்லல்ல, ஆசைப்பட்டு கேக்குறேன்.
போங்க மாமா.
அப்ப போடி, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, கால்லாம் வலிக்குது.
மாமா போங்க மாமா.
கூட
எதற்கு என் பொன்னுலகம் பெண்ணுருவில் பக்கம் இருக்கு கண்ணே வா.
இந்த மனம்தான் என் மன்னவனும் வந்துலவும் நந்தவனம்தான் அன்பே வா.
சுமையானது ஒரு சுகமானது சுவை நீரா.
போங்க மாமா.
இப்போ சூப்பரா இருக்குடி. வேலை செஞ்ச வசதியே தெரியலையே.
போங்க. பாவமா இருக்கேன்னு தான் கொடுத்தேன்.
இல்லைன்னா கொடுத்துருக்க மாட்டா.
ரொம்ப பாவமா இருந்தது. குடும்பத்துக்காக உழைக்கிறீங்கல்ல, அதான்.
அவ்வளோ பாசம்னா எனக்கு இப்போ அப்படியா அள்ளி எனக்கு போல இருக்கு.
நீங்க மட்டும் ஃபங்க்ஷன் வீடு.
அப்படியா?
போங்க மாமா.
இது கூட நல்லாதான் இருக்கு.
இருக்கு இருக்கும்.
அப்பப்ப எப்படி கொடுத்தா கொஞ்சம் பூஸ்ட் மாதிரி இருக்கும்.
இனி கிடைக்கும்.
என்ன சொன்ன?
இனி அடிக்கடி கிடைக்கும்.
என்ன திடீர்னு புது மாற்றம்?
அதான் அடுத்த வாரம் உங்களுக்கும் எனக்கும் கல்யாணம் மாமே.
யார் சொன்னா?
பொண்ணு தர மாமா தான் எல்லாரும் முன்னாடி சொல்லிட்டாங்களே.
சொல்லிட்டானா?
ஆமா, வேணா பந்தல் ஃபுல்லா கட்டு பாருங்க.
அதான் அமையர் தைரியமா கிட்ட வந்தீங்களா?
ஆமா.
அட்டியே, அப்புறம் என்னடி ஒன்னே ஒண்ணு கொடுத்துக்கிட்டு.
போதும்.
உண்மையிலேயே நீ கிடைக்கிறதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும் தெரியுமா?
அப்படியா?
இங்க இத்தனை பேர் இருந்தோம், உனக்கு தானே மனசு வலிச்சிருக்கு. தேடி வந்தல்ல, நான் படுற கஷ்டத்தையும் வலியும் புரிஞ்சுக்கிட்டல.
என்ன வலிக்காதா என்ன?
அது எப்படி எனக்குன்னு இருந்த?
நீங்க எனக்கு கிடைக்கதான் நான் புண்ணியம் பண்ணிருக்கணும். பாசக்கார மாமா.
சரி, அப்படின்னா இந்த பாசக்கார மாமாவுக்கு என்னன்னு கொடுத்துட்டு போ.
போங்க மாமா.
நீ கொடுக்குறியா நான் கொடுக்கட்டா?
கொடுத்துக்கோங்க.
டேய், சத்தம் போட்டு வெளியே சொல்லிடாதடா. உனக்கு வெக்கமா இல்ல? இல்ல, ஒழுங்கா கட்டி விடுடா. அதான் விக்கி மச்சான் கட்டி விட்டாரே. கட்டி விட்டா மறுபடியும் அவுந்துட்டு. நான் சொல்ற மெத்தட்ல கட்டு அவராது. ஏன்டா ஒழுங்கா கட்டி விடுற? நமக்குள்ள என்னடா வெக்கம்? ஒரே ஹாஸ்டல் ஒன்னா எப்படி எல்லாம் இருந்திருக்கும். இப்ப என்னடா புதுசா வெக்கம்லாம் பண்ற? வா வந்தா எனக்கு என்னடா தெரியும். சரிடா, கட்டி விடுற நேரம் ஆகுது. இரு இரு, கட்டி விடுற, அவசரப்படாத. இதுக்கப்புறம் அவுந்துச்சுன்னு வச்சுக்க நானும் கட்டி விட மாட்டேன். இந்த திருப்ப அவராதுடா, ஒழுங்கா கட்டி விடு. டேய், நம்ம அந்த ஹாஸ்டல்ல படிக்கும் போது
என்னங்க
ஒய்ஃப் வந்துட்டு நான் கிளம்புறேன்டா. டேய் நீ நில்லுடா.
என்னங்க
ஒய்ஃப் வந்துட்டு நான் கிளம்புறேன்டா. இங்க இருந்து போனா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நீ இருடா. இங்க என்னடா ரகசியம்? ஒரு இடம் மண்ணும் கிடையாது. ஏன்டா கூப்பிட்டு இருக்க? இன்னும் வாயை திறக்க மாட்டேங்கிறாடா. சரி விடு, அதை பத்தியும் பேசுறேன்.
என்னங்க
என்ன என்ன வேணும்?
என்ன வேணுமா?
என்ன வச்சு ரொம்ப இழுத்துறாதடா, நான் கிளம்புறேன் இருன்னு சொன்னேன்.
இவனுக்கும் மேனஸே கிடையாது போல. புருஷன் பொண்டாட்டி ரூம்ல நம்ம வந்து நிக்கிறோம் அறிவு கொஞ்சமாவது இருக்கான்னு பாரு. அதானே இவனுக்கு எப்படி இருக்கும்?
டேய் நான் போறேன்டா, என்ன விடுறா. இங்க இருந்து போனேன். சரி வா, ரெண்டு சேர்ந்து போலாம். சரி வா போலாம்.
என்னங்க உங்களை தான் கூப்பிட்டேன்.
சரி நான் வெளியே நிக்க என்னன்னு கேட்டுட்டு வா. இருடா. என்ன சொல்லு சொல்லு, கூப்பிடல என்னத்துக்கு?
என்ன சொல்ல?
ஐயோ,
ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்ல.
ஏன் சொன்னா மட்டும் அதை போய் மாத்திட்டு வந்துருக்கியா என்ன? கொன்றாவியா இருக்கு, போதுமா?
சார்,
ஆமாடி, போடு, கன்றாவியா இருக்கு.
யார் முன்னாடி சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏன் அவன் மனசு நீ கேட்ட?
ஏன் அவருக்கு இங்க என்ன வேலை?
ஓ என் ஃப்ரெண்டு.
அவருக்கு நம்ம பெட்ரூம்ல என்ன வேலை?
ஈசோ, நான் கிளம்புறேன். நில்லுடா. இங்க ஒரு எழு மண்ணா கிட்ட ரகசியமும் கிடையாது. வா போலாம்.
ஏன் இப்படி நடந்துக்கிட்டாங்க? எங்க சுத்தினாலும் இங்க தானே வரணும். வாங்க வாங்க, அப்ப இருக்கு. என் தங்க குட்டி, என் செல்ல குட்டி அம்மா வயித்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கொஞ்சுவீங்கல்ல, அப்ப இருக்கு. எப்படினாலும் என் காலுக்கில் தானே வரணும். வாங்க வாங்க, உங்க வீக்னஸ் எதுன்னு எனக்கு தெரியாது. இது ஒண்ணு போதாது உங்களை ஆட்டி படைக்கிறதுக்கு. நான் இல்லாம உங்களால வாழவே முடியாது.
என்னங்க?
என்னம்மா?
எங்க போறீங்க?
இங்க சின்ன வேலை இருக்கு, போயிட்டு வரேன். என்னம்மா?
ஒண்ணும் இல்ல, பார்க்கணும் போல இருந்தது.
படி இறங்காத, இல்ல நான் வரேன். இஷ்டத்துக்கு படி இறங்கிட்டு இருக்காதடி, ஏதாவது ஒண்ணு என்ன செய்ய முடியும்?
எனக்கு எதுவும் ஆகாது, என்ன பார்க்கதா நீங்க இருக்கீங்களே.
பாரு, இருந்தாலும் நீ கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும், புரியுதா? சரி, எதுக்கு கூப்பிட்ட?
உங்களை பார்க்கணும் போல இருந்தது.
அப்படியா?
ஆமா.
சரி, கிட்ட தள்ளி வா. சொல்லு.
இல்ல, இந்த மாதிரி நேரத்துல உங்க முகத்தை தான் தேடுது.
அப்படியா?
ஆமா. நம்ம யார் அதிகமா பார்க்க ஆசைப்படுறோமோ அவங்களே மாதிரிதான் குழந்தை இருக்குமா.
அப்படியா? அப்போ என்ன மாதிரியே இருக்குன்னு சொல்ற?
ஆமா.
நீ சந்தோஷமா இருக்கல்ல?
நீங்க கூட இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? நீங்க கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்லை.
நான் உன் கூட தான் இருப்பேன், எது நடந்தாலும். சரியா? சந்தோஷமா இருக்கணும்டி, அப்பதான் நம்ம புள்ள நல்லா இருக்கும்.
சரிங்க.
இப்படியோ விக்கி கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான். விக்கி கல்யாணம் முடிஞ்சிட்டுனா நான் இதை எப்படி சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் என் மேல கோபப்பட மாட்டாங்க.
அதனாலதான் எனக்கும் இப்போ கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
விக்கி கல்யாணம் நடந்தா போதும்.
சரிங்க.
அதுக்கு அடுத்த மொத்தத்திலே நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம். உனக்கு குழந்தை பிறக்கும் போது நான் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கும்.
நிஜமா?
நிஜமா தாண்டி அழகி. சரியா? கவலைப்படாம சந்தோஷமா இருக்கணும். குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும்ல.
சரிங்க.
இங்க தள்ளி வா.
போதும்.
பாடி.
வேண்டாம்.
இங்க யாரும் வரமாட்டாங்க, இது பின்வாசல் தான். இங்க வா.
நம்ம வீட்டு குட்டிஸ் தானே, அங்கங்க சுத்திக்கிட்டே இருக்காங்க.
சரி, கிட்ட வாயேன்.
வேண்டாம், பயமா இருக்கு.
அப்படியா?
போங்க.
கிட்ட வாடி. இது எப்படி இருக்கு?
நல்லதா இருக்கும்.
சரி, வயிற்றுல இருக்கதே, ஆனா பொண்ணா?
உங்களுக்கு எந்த குழந்தை வேணும்?
எனக்கு பொன் குழந்தை தான் வேணும்.
ஏன் அப்படி?
காணாம போன என் தங்கச்சி பிறப்பல்ல. அதுக்கு நான் எங்க அம்மாவை பார்த்ததே இல்ல. பொதுவா வீட்டுல பெண் குழந்தைக்கு பிறந்தா நம்ம முன்னோர்கள் மாதிரி தான் இருப்பாங்களாம். ஒருவேளை அந்த குழந்தைங்க அம்மா மாதிரி இருக்கலாம்ல.
அப்போ நிச்சயமா பொண்ணுதான் பிறக்கும்.
பொண்ணே பிறக்கட்டும்.
சரி.
ஏன்னா எங்க வீட்டுல எல்லாருக்குமே பொண்ணுதான் பிடிக்கும். பொண்ணு தலைக்கு, விக்கிக்கு, எனக்கு எல்லாருக்குமே பொண்ணுதான் பிடிக்கும். மொத பொண்ணு நம்ம பொண்ணா பிறந்தா லக்கு தானே.
உங்க புள்ள உங்களே மாதிரிதான் இருக்கும். போங்க.
அப்படிதான் இருக்கணும்.
ஐயோ டேனியலே.
ஓ சரி சரி, இப்போ டேய் உண்மை சொல்லு, என்ன பேசிட்டு இருந்த? ஒண்ணு இல்ல. என்கிட்ட நீ எதையோ மறைக்கிற. நல்லதுக்கு இல்ல சொல்லிட்ட, எதுனாலும் உண்மையை சொல்லு. ஒண்ணு இல்லடா. உண்மையை சொல்ல போறியா இல்லையா? ஏன்டா கத்துற? உண்மையை சொல்லு. ஏதோ குழந்தை குழந்தைன்னு பேசிட்டு இருந்த. அதுல ஒண்ணு இல்லடா. என்கிட்ட நீ எதையோ பெருசா மறைக்கிற. உண்மையை சொல்லு. டேய் கொத்தாதடா. நீ கொஞ்ச நாளாவே ஒரு மாதிரியா இருந்த. அப்பவே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தான். அது மட்டும் இல்ல, அன்னைக்கு உன்னை ஹாஸ்பிட்டல்லயே பார்த்தேன். உண்மையை சொல்ல போறியா இல்லையா? இல்ல நான் இப்பமே விக்க என்கிட்ட போட்டு தரேன்னு சொல்லிடுவேன். உண்மையை சொல்லு.
ஏன்டா அப்படி கோபப்படுற? அவளுக்கு நான் கால் மாட்டில போய் விழுந்துருவேன் நினைப்புடா. பாசத்துக்கு தான் கால்ல விழுவேன். இனி ஒரு காலம் அவ கால்ல நான் விழ மாட்டேன். துரோகம் என்னால சீர்ணிக்கவே முடியலடா. இப்ப கூட நான் தெரியாம அனுப்பிட்டேன், என்ன மன்னிச்சிருக்கணும் ஒரு வார்த்தை சொல்றாளான்னு பாருடா. இப்ப உன் முகத்தை அகங்காரத்தை பாத்தியா? சரி கெடு, சின்ன பொண்ணு தானே. ஒரு ரூபா 2 ரூபா இல்லடா, 30 லட்சம் ரூபா. அதுவும் ஏன் பண்ணுனா கூட பரவாயில்ல, குமார சம்பாத்தியம். அம்மாக்கு தெரிஞ்ச எவ்வளவு வேதனையா இருக்கும் தெரியுமாடா. நல்ல நேரம் ஆளுக்கால 10 லட்ச ரூபா போட்டு சமாளிச்சிட்டோம். இல்லடா அம்மா கதைக்கு மட்டும் போச்சுன்னா தாங்கிக்கிடவே மாட்டாங்க. டேய், அதே என்ன பத்தி பேசிட்டு இருக்கீங்க? ஏறே கூட்ட நடுவுல எதையும் பத்தி பேச கூடாது. போய் வேலை பாருங்கடா போங்க. டேய், நம்ம பைக் எடுத்து ரவுண்டு சொல்லுண்டா, மனசே சரியில்லை. பைக்கை தொட்ட இல்லடா மெதுவா தான் போவேன். வேண்டாம் வேண்டாம், ஏதாவது வேலை இருந்தா பாருங்க போங்க. இவனை மீறி போகவே முடியாது. சரி வா, பின்ன தோட்டத்துக்கு போவோம். அங்க அண்ணி எல்லாரும் நிப்பாங்க, பேசிட்டு இருக்கலாம் வா. ஆ சரிடா.
அண்ணா.
என்னம்மா?
செம்பலினி இதை கொடுத்தாங்க, இதை குடிண்ணே.
என்னது?
தெரியலண்ணே, உங்களுக்கு கொடுக்க சொன்னாங்க.
ஏதாவது சத்து பொருள் இருக்க போதே குடி. நீ சத்தியமா?
சாப்பிட்டேனே. இது பக்கத்துலயே வரக்கூடாதுன்னு நினைச்சேன். ஐயோ வேலைய ஆரம்பிச்சிட்டேன்.
ஐயோ ஐயோ,
அண்ணன் சிரிக்கா, கொஞ்சம் கூட அறிவே இல்ல.
உங்க அண்ணன் தானே சிரிச்சா வர ஒண்ணும் இல்லையா?
உங்களை இருங்க வா, பக்கத்துல வந்தீங்க அதுக்கப்புறம் தான் இருக்கு.
இழுட்ட மாட்டா அப்படியே வந்துருவா பாரு. அவருக்கு ஏதாவது வச்சு கொடுமா போ.
சரிங்கண்ணே, வாங்க.
அண்ணன் சொன்னா மட்டும்தான் வாரா. அப்ப காக்கா பிடிக்க வேண்டியது பொண்ணு தலையதான். அப்படி ஏதாவது வச்சு கொடுமா போ.
வாங்குங்க.
கண்டிப்பா.
மூஞ்ச பாரு.
Thank you மச்சான். எப்படியோ என் தங்கச்சி சந்தோஷமா இருக்கா, அது போதும். சொல்ல போறியா இல்லையா? தேவையில்லாம கத்திக்கிட்டு இருக்காத, அவ்வளவு சொல்ல முடியும். ஐயோ கீசர் வேற வந்துட்டானே. என்னடா என்ன ரெண்டு சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா? எதுக்கு? சும்மா இருடா. சொல்ல போறியா இல்லையா? எதுக்குடா இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அது ஒண்ணு இல்ல, இவனுக்கு வேலையே தானே. நீங்க ரெண்டு சும்மா சண்டை போட்ட மாதிரி இல்லையா? சீரியஸா சண்டை போட்ட மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒண்ணு இல்ல. உண்மை சொல்லி தரனே, எதுக்கு நீ சண்டை போட்டுட்டு இருக்க? அதான் ஒண்ணு இல்லைன்னு சொல்றேன் இல்லடா. ஒண்ணு இல்லாம அவன் சீரியஸா சண்டை போட்டுட்டு இருக்கான். டேனியல் நீ சொல்லு. அதே ஐயோ, தருண் என்னமோ மறைக்கிறான், என்னன்னு தான் தெரியல. சரி விடு, அவங்க ரெண்டு ஃப்ரெண்டு ஏதாவது சண்டை போடுவாங்க பாருங்க. அது எதுக்கு நமக்கு? நீ வா போவோம். அதுவும் சரிதான். டேய் வாங்க ரெண்டு பேரும். டேனியல் அண்ணா உன்னை உள்ள கூப்பிட்டாங்க. ஆ சரி விக்ரம், வா சீக்கிரம் வா. ஆ சரி. டேய் தருண் வா, வண்டி எடுத்து போயிட்டு வரலாம். சரி. நல்ல நேரம் விக்ரம் வந்து காப்பாத்தனா, இல்லன்னா இப்போ ஒண்ணு விக்ரம் தான் காப்பாத்திருக்கான். மவனே ஏதோ விஷயத்த மறைக்கல நீ. அப்பெல்லாம் ஒண்ணு இல்லையா? ஐயா பெரிய வேலையை ஏதோ பாத்துருக்கான்னு நினைக்க. அதான் மூஞ்சி மாற ஒண்ணும் சரியில்லை. உயிர் வளர்ந்தவனே என் கோத்த கலப்பாத. போடா போடா வளர்ந்தவனே. இருடா உனக்கு இருக்குது, போடா. சப்பா எப்படி சமாளிச்சுட்டேன்.
மாமா
ஒண்ணுதான் என் கண்ணு தேடிட்டே இருந்தது. எங்கடி போனா?
தண்ணி ஊத்துவாங்கல்ல, அதுக்கு ஒண்ணுல என்னமோ கலக்குவாங்கல்ல எல்லோ கலர்ல, டிராமனிக் பவுடர், அதுதான் கலக்கிட்டு இருந்தேன் மாமா.
மஞ்சள்
நல்லா இருக்கு மாமா இதெல்லாம்.
நல்லா இருக்குதா?
ஆமா மாமா. ஏன் மாமா நீங்க ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க?
2 நாளா கண்டினியூவா டூட்டி பார்த்தல டயர்டா இருக்குமா?
ஐயோ
ஆமாமா.
சரிங்க மாமா.
நீ சந்தோஷமா இருக்கல்ல?
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் மாமா. மாமா எப்பவுமே தொட்டி முடிஞ்சோன்னு என்னை தூக்கி கொஞ்சுவீங்க, இன்னைக்கு கொஞ்சவே இல்லை.
என்ன? அது வந்து அது வந்து அது ஃபங்க்ஷன் விடல, அதான்.
நம்ம வீட்டுல மட்டும் வேலைக்கு போயிட்டு வந்தோன்னு அதிரான்னு என்னதான் கூப்பிட்டுட்டு வந்து யார் இருந்தாலும் என்னதான் தூக்கிச்சு கொஞ்சுவீங்க.
அது வந்து ஐயோ இப்ப தூக்க கூடாதே.
மாமா வேண்டாம், நீங்க டயர்டா இருக்கீங்கல்ல.
சரி வா.
நீங்க டயர்டா இல்லைன்னா என்னத்துக்கு என்ன தூக்கி இருப்பீங்க?
பரவாயில்ல, இங்க வாயேன். என்ன ரொம்ப தேடினியா?
ஆமா, எவ்வளவு தேடினு தெரியுமா, அழகழகையா வந்தது.
அப்படியா?
ஆமா, எவ்வளவு அழகழகையா வந்துச்சு தெரியுமா, தூங்கவே இல்லை. நீங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நான் அழுகையா விட்டுட்டு ஜாலியா இருக்கேன்.
சரி, இனிமேல் உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், சரியா?
போகவும் விடாது, நான் விடவும் மாட்டேன்.
சரி சரி, நீ விடவும் வேண்டாம். நான் போக மாட்டேன், சரியா? எனக்கும் கஷ்டமா தான் இருந்தது. பாவம் தூங்க கூட மாட்டாளேன்னு கவலையா இருந்தது.
அதான் என்ன பார்க்க வந்துட்டீங்க பாருங்க.
சாரி சாரி. சரி, உன்னை கொண்டு கூட.
மாட்டேன், நீங்க 2 நாள் என்ன பார்க்க வரவே இல்லைல்ல.
அதுக்குதான் சாரி கட்டுட்டேனே. ஒன்னே ஒண்ணு கூட 2 நாள் ஆகுது இல்ல?
மாட்டேன்.
அப்போ நான் அழுவேன்.
கொடுத்துருத மாமா.
என்ன?
இனிமேல் நீங்க போக கூடாது.
சரி, போக மாட்டேன்.
அப்பனா நான் கொடுப்பேன்.
சொல்லிக்கிட்டே இருக்கிறத கொடுக்க மாட்டேங்கிறிய.
போதுமா?
போதாத.
இங்க இது போதும்.
இது பத்தாது.
அப்படியா? அப்பனா அங்க வாங்க,
வந்தா கிடைக்குமா?
தாராளமா கிடைக்கும்.
அப்புறம் என்னங்க வெட்டிங்க போயிருமா?
ஆனா ஒரு கண்டிஷன், என்னை தூக்கிட்டு தான் போகணும்.
என்ன?
நான் உங்களை எவ்வளவு மிஸ் பண்ண தெரியுமா?
அப்படியா?
அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு சிரிக்கலாம் கூடாது. வாங்க.
வந்துருவேன். அப்புறம்
அதுக்கு முன்னாடி சொன்னல தூக்கிட்டு போகணும்னு.
ஐயோ,
என்னை தூக்கிட்டு போகணும்னு சொல்லிட்டேன். தூக்குங்க மாமா.
அதுக்கு என்ன, உன்னை தூக்கலாம் ஒரு பெரிய விஷயமா? 38 கிலோ.
மாமா.
சரி வா. பொழுதுடா. என்னடா உன்னை பார்த்தா சார் வந்திருக்காங்க பாரு, வா.
எந்த சாருடா? அதான்டா நம்ம ரங்கநாதன் சார். அவர் எப்படி எங்க வந்திருக்காரு, வா.
மாமா இப்படி பண்ண மாட்டாரே. நான் மாமா கூட விளையாண்டுட்டு இருக்கேனாலே தூர போயிருவாரு, சிரிச்சுக்கிட்டே போயிருவாரு. இல்ல பக்கத்துல யாரா இருந்தா கூட அவங்களையும் கூட்டிட்டு போயிருவாரு. இப்ப என்ன இப்படி பண்றாரு?
வாடா.
அப்படின்னா மாமாக்கு ஏதாவது பிரச்சனையா? பிரச்சனை இல்லாம விக்கி மாமா இப்படி பண்ண மாட்டாரே. வீட்டுலனா எங்களுக்கு தொந்தரவே இருக்க கூடாதுன்னு எல்லாரும் வெளியில அடிச்சு பத்துவாரு. இங்கேயும் எப்படி பண்றாரு அப்படின்னா?
என்ன வா, தூக்கிட்டு போறேன் வா. டே படுத்துற சார் கூப்பிடுறாடா.
அப்படின்னா மாமாக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு.
டே நீ போனா வாரேன்டா. புரியல புரியல உனக்கு. நீ போடா நான் வாரேன். இல்ல சார் உன்னை கையோட கூட்டு வர சொன்னாரு.
பரவாயில்ல மாமா, நான் பாத்துக்கிடுதேன்.
சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிப்பான்னு நினைச்சேன், பரவாயில்ல புரிஞ்சுக்கிட்டான். சரி ஆதிரா பாத்துக்கண்ணு.
சரிங்க மாமா. நீங்க பொண்ணு தர மாமா மேல எவ்வளவு பாசமா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. அவர் கொண்டுனா நீங்க துடிச்சு போயிருவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்களே இப்படி நடந்துகிட்டு இருக்கீங்கன்னா அப்போ மாமாக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. எனக்கு புரியுது மாமா.
சாரிம்மா.
பரவாயில்ல மாமா, நீங்க போங்க.
சரிம்மா, வா வா தூக்கிட்டு போறேன்.
சும்மா சொன்னேன் மாமா, அங்க எல்லாரும் இருக்காங்க. உங்களை சும்மா செக் பண்ணி பார்த்தேன்.
ஓய் மரியாதையா கிட்ட வா சொல்லிட்டேன்.
வேண்டாம் மாமா.
ஆமா ஆசைப்படுறேன் இல்ல, கிட்ட வா.
மாமா பரவாயில்ல மாமா, நம்ம ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம்.
ஓய் சும்மா அந்த தூண்டி விட்டுட்டு வாடி.
மாமா
மரியாதையா வந்துரு சொல்லிட்டேன்.
மாட்டேன்
மாட்டேன்
மாட்டேன்.
வாடி மாமா கிட்ட வா. மாமாக்கு உன் பக்கத்துல இருக்கணும்னு ஆசையா இருக்குல்ல, இங்க வா. இப்படி என் பக்கத்துல இருக்கணும்னு.
சரிங்க மாமா.